எல்லோருக்கும் வணக்கங்க. உங்கள் JEEVA பேசுகிறேன். அன்றாடம் ஒவ்வொரு மனிதனுக்குமே ஒரு கேள்விகள் இருக்குது. ஏதாவது ஒரு கேள்வி இருக்கும். எந்த மாதிரி கேள்வினா, தன்னோட பசி சார்ந்ததாக இருக்கும், அல்லது ஆசை சார்ந்ததாக இருக்கும், அல்லது அத்தியாவசிய தேவையா. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதாவது எல்லா உயிருமே பசிக்காக தான் உழைக்குது. உழைத்து பொருள் தேடி அந்த பொருளில் தன் வயிற்று பசியை போக்கிக் கொள்ளவே ஒவ்வொரு உயிரும் இந்த பிரபஞ்சத்துக்குள்ள வேலை பார்க்குது, கடுமையாக ஒர்க் பண்ணுது. இப்படி இருக்கிற பட்சத்தில் ஆளாளுக்கு ஒரு கேள்வி இருக்குது. இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க பார்த்தீங்களா? இப்போ இது கூட பாருங்கள், ஒரு சின்ன எறும்பு அது தன்னோட உணவை தன்னோட இருப்பிடத்துக்கு எடுத்துக்கிட்டு போகுது. இது நாளைக்கா நாளானிக்கா அடுத்த நாளா இதெல்லாம் அதுக்கு தெரியாது. இப்போ போகிறப்ப கூட இதுக்கு ஏதாவது ஒன்று நேரலாம். ஆனால் அது எதை பற்றியுமே சிந்திப்பதில்லை. ஒரே ஒரு இலக்கு, ஒரே ஒரு பார்வை, ஒரே ஒரு நோக்கம், ஒரே ஒரு செயல், ஒரே ஒரு முயற்சி, லட்சியம். அதை நோக்கி பாருங்க, எவ்வளோ தூரம் தன் சக்திக்கு மேலே, தன் சக்திக்கு உட்பட்டோ சக்திக்கு மேலேயோ அது பாருங்க 100% போராடுது. அது போராடுதுன்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு தன்னோட அது இயல்பாக கூட இருக்கலாம், நமக்கு தெரியாது. இதை போல இந்த எறும்பு, சின்ன எறும்பு இருக்கிறதுனால இந்த எறும்புக்கு மன அழுத்தமோ பிபி சுகரோ இந்த மாதிரி எதேதோ நமக்கு மனக்குழப்பம், உடல் குழப்பம், உடல் வியாதி, மனவியாதி, எல்லா ப்ரெஷரும் நமக்கு இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி இந்த எறும்புக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லைங்கிறது என்னோட முடிவு. சரிங்களா? ஏன் இல்லைன்னா அது நம்மை போல சிந்திப்பதில்லை. அதுக்கு ஒரே வேலை, ஒரே நோக்கம், ஒரே முடிவு, ஒரே முயற்சி, இதுதான். அதனால் அது மற்றவங்க என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறத பற்றி, அடுத்தவங்க நம்மளை என்ன நினைக்கிறாங்க, நம்மளை என்ன பேசுகிறாங்க, நம்மளை காலி பண்ணுறாங்களா, நம்மளை வளர்த்து விட்றாங்களா, இப்படியெல்லாம் அது எதையுமே சிந்திப்பது இல்லை. தன் வேலை உண்டு தான் உண்டுன்னு இருக்குது. இந்த இத்துளூண்டு சின்ன எறும்பு, அதுக்கு இருக்கிற அந்த ஞானம் மனுஷனுக்கு வந்துருச்சுன்னா மனுஷனும் இயற்கையாக அன்றாடம் இயல்பான வாழ்க்கையை வாழலாம். ஆனால் அதை அவன் செய்வானா தெரியாது. எல்லோரும் செய்வோமா, செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டால் தெரியாது. காலையில் ஒரு மனுஷன் ஏந்திரிச்ச உடனே ஒருத்தன் அலாரம் வச்சு எழுந்திரிக்கிறான், ஒருத்தன் தூக்கம் இல்லாமல் எப்படா பொழுது விடியும்னு எழுந்திரிக்கிறான், ஒருத்தன் எழுப்பி இவன் ஏந்திரிக்கிறான், ஒருத்தர் அச்சோ இதெல்லாம் செய்யணுமே அப்படிங்கிற ஒரு கட்டாயத்தில் ஏந்திரிக்கிறோம். இப்படி ஒவ்வொருத்தரும் ஏந்திரிக்கிறோம். ஏந்திரிச்சு அடுத்த வேலை என்னன்னு பார்த்தோம்னா நம்ம காலை கடன், அதுக்கடுத்து ஏதாவது ஒரு ராசி பலனோ இல்லை ஏதாவது ஒரு பாட்டோ எஃப்எம்மோ டிவியோ எதையாவது ஒன்று, புத்தகம் படிக்கிறவங்க புத்தகம், டீ கடையில் கூட்டம், இப்படி ஏதாவது ஒன்று வந்து மனுஷன் வந்து தேடி போகிறான். தன்னோட வாழ்க்கையை தொடங்கிறதுக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தோடு ஆரம்பிக்கணும், மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, தன்னம்பிக்கை வளர்க்குற மாதிரி எதையாவது ஒன்று தேடுறான். அவனுக்கு அதில் வந்து ஒரு, அதாவது அட்லீஸ்ட் ஒரு வீட்டெல்லாம் பெருக்கி வாச தெளித்து ஒரு கோலம் போட்டு ஒரு விளக்கையாவது பற்ற வையே, அதில் ஒரு நல்ல ஒரு மகாலட்சுமி வருவா, நமக்கு ஒரு நல்ல காலம் இன்னைக்கு பிறக்கும், நல்ல நேரம் பிறக்கும் அப்படின்னு ஒவ்வொருத்தருமே ஒரு நம்பிக்கையில் தான் பயணிக்கிறோம். இதை தவறுன்னு சொல்லிங்க, இதன் போல தான் நம்ம பயணிக்கிறோம். ஆனால் நம்ம காலையில் ஆரம்பிக்கும் போது இப்படி ஆரம்பிக்கிறோம், இரவு தூங்க போகும்போது எத்தனை பேர் காலையில் ஆரம்பித்த மாதிரியே இரவு தூங்குறதுக்கு படுத்தோன்னே தூங்கும்போது இதெல்லாம் நிறைவேற்றிட்டோன்னு டிக் பண்ணிட்டு படுத்து தூங்க போகிறோம்? அது ஒரு கேள்வி தானேங்க. காலையில் ஆரம்பிக்கிற மாதிரி அங்கே இரவு முடியுது எல்லாருக்கும். ஏன் இடையில இவ்வளோ பிரச்சனை? இந்த காலை முதல் இரவு உறங்கும் வரை மனிதனுக்கு ஏன் இவ்வளோ ஒரு பிரச்சனை? ஏதோ ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆகிறான் மனுஷன். அதுக்கு ஏதாவது ஒரு தோல் எதிர்பார்க்குறான், ஒரு மோட்டிவேட் பண்ணுறவங்க அல்லது ஒரு நட்பு உறவு, ஒரு நம்பிக்கை சார்ந்த ஒரு இறை பக்தியாக இருக்கலாம், அல்லது அது எதுவுமே இல்லைங்கிறதா கூட இருக்கலாம், அல்லது ஃபோனை பார்த்து ஏதாவது ஒன்று ஃபோனில் ஒரு காமெடி பார்க்கறது, டிவியில் காமெடி, ஏதாவது ஒன்று அவன் அவன் ட்ரஸ்ட்டுக்கு வந்து ஏதோ ஒரு வடிகாலை தேடி போய்கிட்டே இருக்கான். அப்படியெல்லாம் போகிறான். போய் முடித்து ஒரு மாறுதல் வருது. அதுக்கப்புறம் அவனை அவனே நம்பி அடுத்தது பழையபடி தன்னோட விட்ட இடத்துல இருந்தே தான் தொடர்கின்றான் ஒவ்வொன்றையுமே. இப்போ உங்களுக்கு நான் ஃபஸ்ட்லேருந்து சொன்னது இப்போ வரைக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினச்சி பேசிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு புரிந்ததா இல்லையான்னு எனக்கு தெரியல. ரொம்ப நான் சிம்பிளாக சொல்கிறேங்க. காலம் நேரம் எல்லாவற்றையும் நாம் பார்க்குறோம்.
அதே மாதிரி நம்ம தினம் தான் சம்பாதிக்கிறோம், தினம் தான் சாப்பிட்றோம், தினம் தான் ஆசைப்பட்டதில் அட்லீஸ்ட் கால்வாசியாவது அட்லீஸ்ட் ஒரு ஆசையாவது நிறைவேற்றிடுறோம். இதெல்லாம் தீர்ந்து போயிருக்கான்னு கேட்டிங்கன்னா தீர்ந்ததே கிடையாது. நம்ம ஆசைப்பட்டதோ அல்லது நம்ம பசியோ நம்ம பிணியோ இதெல்லாம் தீர்ந்தது கிடையாது. இப்போ என்ன சொல்ல வரேன்னு கேட்டிங்கன்னா, ஓவராலாக இவ்வளோ தூரம் குழப்பற என்ன தான்ப்பா சொல்ல வர அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, எதனாலும் எதுவும் மாறவே மாறாது, ஒன்றை தவிர. ஒன்றே ஒன்று நீங்கள் செஞ்சீங்கன்னா எல்லாமே மாறும். அந்த ஒன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய மனசு. உங்களோட மனசை அவ்வளோ இலகுவாக சாதாரணமாக வச்சுக்கோங்க. அதாவது அதில் நிறைய அழுக்குகளையும் குப்பைகளையும், அதாவது ஒரு சுருக்கு பையில் வந்து தேவையில்லாத பொருட்களை வெத்தலை பாக்கு சுண்ணாம்பு சில்லறை காசு நோட்டு கேட்டுன்னு எல்லாம் போட்டு சுருக்கி இறுக்கி கட்டிட்டிங்கன்னா அதுக்குள்ளே ஏதாவது வைக்க முடியுங்களா? முடியாது. அதே மாதிரி தாங்க நம்ம மனசும் ஒரு சுருக்கு பை மாதிரி தான். அடுத்தவங்க மேலே இருக்க வஞ்சஸு, இல்லை நமக்கான ஆசை, தீராத ஆசை, லட்சியம்னு சொல்லக்கூடியது, அல்லது எதுவோ ஒன்று தேவையில்லாத போட்டு சுமந்துக்கிட்டே இருக்கும். எப்போ வந்து தேவையில்லாததை சுமக்காமல் அதை அங்கங்கே விட்டுட்டு திறந்த மனதோட தூய்மையாக வச்சுக்கிட்டு இருக்கீங்களோ அப்போ வந்து அங்கே இறை வந்து அந்த மனசுக்குள்ளே உக்காந்துருவார். இறை உக்காந்த மனசு எப்படி இருக்கும்? இந்த எறும்பை போல் இருக்கும். உங்களை எந்த வேலை செய்யணுமோ அதை சரியாக செய்ய வைப்பார், சரியான டயத்துக்கு. உங்களுக்கு இது இல்லாதனால இது ஆயிடுச்சு எனக்கு, இது இல்லாதனால இது இப்படி நடந்துருச்சு எனக்கு, இப்படி எதையாவது ஒரு சாக்கு சொல்கிற நிலைமையை உங்களுக்கு அவர் கொடுக்கவே மாட்டார். இறை வந்து அமர்ந்த இடத்துல எல்லாமே சரியாக சீராக நடந்தே தீரும், நடந்தே உங்களை அமைதிப்படுத்தும், உங்கள் ஆத்மாவையும் அன்றாட வாழ்க்கையையும். இது வந்து உணர்வுபூர்வமாக தான் புரிஞ்சிக்க முடியும். நீங்கள் முயற்சி பண்ணுங்க. இந்த எறும்பு சிற்றெரும்பு போல இருப்பதற்கு முயற்சி பண்ணுங்க. அது போல் நீங்களும் ட்ரை பண்ணி நடந்தீங்கன்னா உங்களுக்கான அமைதியும் உங்களுக்கான வாழ்க்கையும் நிச்சயம் கிடைக்கும். இதை எப்படி இப்போ அவ்வளோ தூரம் ஆழமாக அழுத்தமாக சொல்கிற அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது என்னோட அனுபவத்திலிருந்து சொல்கிறேன். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள், டெஸ்ட் பண்ணி கூட பாருங்கள். எப்போ வந்து எதையும் நீங்கள் உள்ளே வச்சுக்காமல் ஃப்ரீயாக எந்த ஒரு கட்டாயமோ கமிட்மெண்ட்டோ மனசுக்கு வச்சுக்காதீங்க. எந்த ஒரு கோபம் வந்தாலும் அங்கேயே அப்போவே மறந்துடுங்க. அந்த நபரையோ அவங்கக்கிட்ட இதை செலுத்தணும், இந்த வார்த்தையை சொல்லணும், காட்டணுங்கிறதெல்லாம் உள்ளே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி தான் ஆசைகளும், இந்த ஆசை இந்த ஆசை இந்த ஆசைன்னு உள்ளே வச்சுக்கிட்டே இருக்காதீங்க. கையில் இப்போ உங்களுக்கு என்ன வேலை கடவுள் கொடுத்துருக்காரோ அதை வந்து எவ்வளோ சீரும் சிறப்புமாக செய்ய முடியும் அப்படிங்கிறதுல தான் உங்கள் கவனம் இருக்கணும்.
ரைட்டுங்களா? நாளைக்கு நடக்கிறது அவர் பார்த்துக்குவார். இன்னைக்கு உங்கள் கையில் என்ன கொடுத்துருக்காரோ அதை வந்து சரியாக செய்யணுங்கிறது மட்டும்தான் உங்களோட டாஸ்க்கு அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்குங்க. இதெல்லாம் வச்சுக்கும் போதே உங்கள் மைண்டு வந்து வேறு எதையும் சுமக்காது, ஃப்ரீயாக இருக்கும், மன அழுத்தம் கிடையாது, உடல் உபாதைகள் ஏற்படாது. இப்படியெல்லாம் இருக்க முடியுமா அப்படின்னு சிலர் கேள்வி கேட்கலாம். முயற்சி பண்ணிங்கன்னா இருக்கலாம். முயற்சி பண்ண மாட்டேன்னு சொல்கிறவங்கள பற்றி நான் எதுவுமே சொல்ல விரும்பலை. ஆனால் அமைதியும் வேணும், நிம்மதியும் வேணும். எல்லா உயிரும் இருக்கிற மாதிரி ஏன் எனக்கு இந்த மாதிரி வாழ்க்கை இல்லைன்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? அவங்களுக்காக மட்டும்தான் இந்த பதிவு. சரிங்களா? எல்லாருக்கும் இது கிடையாது. மனசு இருக்கிறவங்களுக்கு இது புரியும். யார் யார் துன்பப்பட்டுக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு ஸ்டேட்டஸ் வச்சா கூட அதில் ஏதோ ஒரு கஷ்டத்தையும் யாரோ ஒருத்தர் தனக்கு பண்ண துரோகத்தையும் எதையா ஒன்று வச்சுக்கிட்டே இன்னும் புலம்பிக்கிட்டே உள்ளுக்குள்ளேயே இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்களுக்காக மட்டும்தான் இது. எப்போ நீங்கள் இதெல்லாம் தூக்கி போட்டு உடை தெரிந்து வெளியே வரீங்களோ அப்போவே உங்களுக்கான நேரம் காலம் ஆரம்பித்து விட்டது, நல்ல நேரம் அப்படிங்கிறது அர்த்தம். சரிங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள், எதையும் வச்சுக்காதீங்க. இந்த நீங்கள் பின்னால் காட்சிகளில் பார்க்குற எறும்பு மாதிரி தான். இந்த எறும்பு மாதிரி நீங்கள் செயல்பட்டீங்கன்னா போதும்.